அன்புள்ள ஏசையா உன் பிள்ளை அன்புள்ள நானு உன் பிள்ளை நான அன்புள்ள ஏசையா உன் பிள்ளை நானையா ஆனந்த ஒளி பிறக்கும் வாழ்வெல்லாம் வழி பிறக்கும் ஆனந்த ஒளி பிறக்கும் வாழ்வெல்லாம் ஒளி பிறக்கும் அன்புள்ளையசையா இசையா பிள்ளை நானையா இசையாம் காடுமேடு ஒடிய ஆடு என்று என்னை வெறுத்திடவில்லை காடுமேடு ஒடிய ஆடு என்று என்னை வெறுத்திடவில்லை நாடி என்னை தேடியதையல்லவோ பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம் அன்புள்ளையேசையா இசையா உன் பிள்ளை நானையாம் இசையாம் பகலில் மேகம் இரவில் ஜோதி பசிக்கும் அண்ணா ருசிக்கவும் அன்பு பகலில் மேகம் இரவில் ஜோதி பசிக்கும் அண்ணா ருசிக்கவும் அன்பு நாடி என்னை தேடியதையல்லவோ பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம் அன்புள்ள இசையா இசையா உன் பிள்ளை நானையாம் இசையா தாகம் தீர ஜீவ தண்ணீர் உள்ளங்கையில் என்னையும் கண்டீர் தாகம் தீர ஜீவ தண்ணீர் உள்ளங்கையில் என்னையும் கண்டீர் நாடி என்னை தேடியதையவல்லவோ பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம் அன்புள்ளையே செய்யாங் உன் பிள்ளை நானையாங் ஆனந்த ஒளி பிறக்கும் வாழ்வெல்லாம் வழி பிறக்கும் அன்புள்ள செய்யா இசையா உன் பிள்ளை நானையா இசையா அன்புள்ள செய்யா